இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் கூட இப்படியா? சவுக்கெடுத்த நீதிமன்றம், கலக்கத்தில் திராவிட கட்சி. திராவிட கட்சிகளால் தான் ஜாதிகள் ஒழிந்தது என்று கூறிக்கொண்டிருந்த அரசியல் தலைவர்களுக்கு சுளீர் என்று ஒரு கேள்வியை எழுப்பியுள்ளது நீதிமன்றம். கள்ளக்குறிச்சி கருணாபுரத்தில் கள்ளச்சாராயம் குடித்து அறுபத்தி ஆறு பேர் பலியான சம்பவத்தை தொடர்ந்து கல்வராயன் மலைப்பகுதி மக்களின் சமூக பொருளாதார பிரச்சினைக்கு தீர்வு காண அரசை வலியுறுத்தி சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் எஸ் எம் சுப்பிரமணியம், குமரப்பன் அமர்வு தாமாக முன்வந்து வழக்கை விசாரணைக்கு எடுத்தது. தலைமைச் செயலர் உள்ளிட்ட அதிகாரிகளை வழக்கில் பிரதிவாதிகளாக சேர்த்தது. பதிலளிக்கவும் உத்தரவிட்டிருந்தது. இவ்வழக்கு நீதிபதிகள் எஸ் எம் சுப்பிரமணியம், குமரப்பன் அமர்வில் விசாரணைக்கு வந்தபோது கல்வராயன் மலைப்பகுதி மக்களுக்கு அரசின் நலத்திட்டங்கள் கிடைக்கின்றனவா, அடிப்படை வசதிகள் கிடைக்கிறதா என்பதை அரசு தெளிவுபடுத்த வேண்டும். அந்த பகுதி மக்களின் முன்னேற்றத்திற்கு, நலனிற்கு அரசு தரப்பில் என்னென்ன முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன என்பதை விளக்க வேண்டும். இது குறித்து அரசு அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என நீதிபதிகள் உத்தரவிட்டிருந்தனர். வழக்கு நேற்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அரசு தரப்பில் அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது. அறிக்கையை பரிசீலித்த நீதிபதிகள் அது குறித்து அதிருப்தி தெரிவித்தனர். அரசிற்கும் பல முக்கியமான கேள்விகளை எழுப்பியுள்ளனர். ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை முதன்மைச் செயலர் தாக்கல் செய்த அறிக்கை போதுமானதாக இல்லை. நீதிமன்றத்திற்கு உதவ நியமிக்கப்பட்ட மூத்த வழக்கறிஞர் கூறியது போல நடைமுறையில் உள்ளதை பிரதிபலிப்பதாக இல்லை. கல்வராயன் மலைப்பகுதிக்கு செலவழிக்கப்பட்ட தொகை அறிக்கையில் கூறப்பட்டுள்ள விவரங்கள் சந்தேகத்தை ஏற்படுத்துகின்றன. அந்த பகுதி மக்களுக்கு முறையாக பணம் செலவு செய்யப்பட்டதா என்ற சந்தேகமும் எழுகிறது. முதன்மைச் செயலரின் அறிக்கையில் எங்களுக்கு முழுவதும் திருப்தி இல்லை. கல்வராயன் மலைப்பகுதியில் உள்ள அரசு பள்ளிகள் அரசு பழங்குடியின உறைவிட பள்ளி என்ற பெயரில் இயங்குகின்றன. அரசு பள்ளி என்ற பெயருடன் பழங்குடி என்ற வார்த்தையும் பயன்படுத்துவது தேவையற்றது. அவ்வாறு பயன்படுத்துவது அந்த பள்ளிகளில் படிக்கும் மாணவர்களை களங்கப்படுத்தும் என்பதில் சந்தேகமில்லை. பழங்குடியின பள்ளியில் படிக்கிறோம், மற்றவர்கள் படிக்கும் பள்ளிகளுக்கு இணையானது இல்லை என்ற எண்ணம் அவர்களுக்கு ஏற்படும். இதை ஏற்க முடியாது. பள்ளிகளின் பெயர்களுடன் குறிப்பிட்ட சமூகத்தை, ஜாதியை குறிக்கும் வகையிலான பெயர்களை பயன்படுத்தினால் அவற்றை அகற்ற வேண்டும். அரசு பள்ளிகள் என்றே பெயரிட வேண்டும். அந்த பகுதியில் வசிக்கும் குழந்தைகளுக்கு அந்த பள்ளிகளில் அனுமதி வழங்க வேண்டும். இந்த இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் கூட பொதுமக்கள் நிதியில் இயங்கும் அரசு பள்ளிகளில் ஜாதி ரீதியிலான பெயர்களை பயன்படுத்துவது வேதனை அளிக்கிறது. சமூக நீதியில் முன்னணியில் திகழும் தமிழகத்தில் அரசு பள்ளிகள் அல்லது அரசு நிறுவனங்களின் பெயருக்கு முன்னும் பின்னும் களங்கப்படுத்தும் வகையிலான வார்த்தைகளை சேர்க்க அனுமதிக்க முடியாது. இது குறித்து அரசின் தலைமைச் செயலர் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நீதிபதிகள் உத்தரவிட்டு விசாரணையை ஆகஸ்ட் இரண்டாம் தேதிக்கு தள்ளி வைத்தனர். ஒருபுறம் சமூக நீதி எங்களால் தான் சாத்தியமானது என திமுக தொடர்ந்து பேசி வந்த நிலையில் உங்கள் அரசு பள்ளி பெயர் பலகையை முதலில் கவனியுங்கள் என நீதிமன்றம் வைத்த குட்டு இரட்டை வேடத்தை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்துள்ளது என்பது அரசியல் நோக்கர்களின் பார்வையாக உள்ளது.
பத்தாம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். எஸ்எஸ்சி நடத்தும் எம்டிஎஸ் தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் ஐஏஎஸ் அகாடமி நடத்தும் எஸ்எஸ்சி எம்டிஎஸ் தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு double nine five two nine two triple zero one seven three nine seven three triple five one seven.